சிவம். ஸ்ரீ காகபுஜண்டர் அருளிய பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும். பாடல் 169. நாடினார் மலை மீதில் இருக்க கண்டார். நங்கை வள்ளி தெய்வானை வெட்கி நின்றாள். ஓடினார் யானை வள்ளி புருஷன்தானே ஓடிதே என்று சொன்னார் உலக வாழ்வே. சாடினார் எங்களைப் போல் நீயும் செய்தாய் தட்வாணி நீ அல்ல எம்மைப் போல. வாடினாய் நீ இருவே நாங்கள் போறோம் மதிவிட்டோம் பிள்ளைகளை வித்தார் போலே. இவ்வாறு அனைவரும் நாடி தேடிய குமரன் குன்றின் மேல் இருப்பதை கண்டார்கள். முருகனின் துணைவியர் வள்ளி தெய்வ யானையும் வெட்கி தலை குனிந்து நின்றார்கள். இப்படி வீட்டை விட்டு ஓடி வந்து சந்நியாசி வேடம் பூண்டவர் தெய்வ யானைக்கும் வள்ளிக்கும் கணவரான முருகன்தானே இப்படி ஓடி தேடியது என்று சொன்னது உலக வாழ்வை காட்டுவதற்கே, உலக வாழ்வை சாட்சியாக சொல்வதற்கே எங்களைப் போல் நீயும் சாமியார் ஆகினாய். அவர்கள் இருவருமே பதிவிரதைகளே அன்றி வேசிகள் இல்லை. எங்களைப் போலவா நீ அவர்களால் வாடி வருத்தமுற்றாய்? இல்லையே. இருப்பினும் எங்களை காக்கவன்றோ நீ இவ்வேடம் பூண்டாய். இதை அறியாது நாங்களும் வீட்டை விட்டு சாமியாராவது அறிவை அறியாது பெற்ற பிள்ளைகளை விற்பது போலல்லவா? பாடல் 170. போலவே வேலையிட்டார் விந்தை விட்டார் புழு சாவதற்கே சரணம் பெற்றார். ஏலவே நாமன் வந்தோம் இந்த மார்க்கம் எப்போதும் நாம் அறியச் செய்து வைத்தோம். சாலவே சங்கடமே லேசாய் செய்தோம். தம்மையுமே நாம் அறிந்து சிசுவை செய்தோம். காலமே வந்த கதிர் மறைந்த நியாயம் கதிர் இல்லா சூரியனோ மறைந்ததேனோ.
இது போலவே காமத்திலேயே வீழ்ந்து விந்தை வீணாக்கினார்கள். இந்த உடம்பை சாகடிப்பதற்கே பெண் சபலத்தால் சஞ்சலப்பட்டார்கள். இத்துன்பத்தை மாற்றி சாகாமல் இருக்கும் வழியை காட்டவே நாம் இப்பூமியில் வந்தோம். எப்போதும் காம நினைவில் இருந்திருக்கும் உங்களை நினைவை கொண்டே அந்நினைவை அழிக்கும் யோகஞான பாதையை கடைப்பிடிக்கும் சாகாக்கலையை காட்டிக் கொடுத்தோம். உன் பிறவியை மேன்மைப்படுத்துவதற்கே வாசியோக ஒடுக்க வழியை செய்யும்படி தூண்டுகின்றோம். தன்னை அறியும் அறிவை நாம் அறிந்து பின்னே இவ்வுலகிற்கு தேவையான பிள்ளைகளை கொடுத்தோம். காலையில் உதிக்கும் சூரியன் மாலையில் மறைவதே நீதியாயிருப்பது போல் பிறந்து இறக்கும் மனிதர்களே, உங்கள் உள் இருந்த சூரியன் ஒளி இல்லாது போவதால் தானே உயிர் போகின்றது. பாடல் 171. ஏனோதான் நம்முடனோ நாம் அழிந்து இருதயத்தை புண்ணாக்கி விந்தை விட்டு கூனேதானாகியுள்ளே ரத்தங்கெட்டு குடிசையுள்ளே நாம் படுத்து தூங்கினா போல் நானே நாம் எல்லோரும் பிறந்துருண்டு நாயகியார் தன்னிடுப்பில் விழுந்த கூணு தேனேதான் எடுத்துண்ண குழவி கொட்ட தெய்வமே என்றழுத துன்பந்தானே. இவ்வாறு விந்தை விட்டு மனமும் புண்ணாகி நம் உடலும் வீணாகி அழிந்து போகும் வழியையே இன்பம் என நினைத்து இவ்வுலகோர் வாழ்வதில் இம்மனித பிறவியை உணராதிருப்பது ஏனோ? அதனால் உடம்பும் கூனாகி உள்ளே உள்ள இரத்தமும் கெட்டுத்தான் போகின்றது. வீட்டினுள்ளே படுத்து தூங்கும் போது தன் மனைவியுடன் சேர பிறண்டு உருண்டு செய்யும் போகமே இன்பம் என்று எந்நேரமும் மனமும் உடலும் இதிலேயே இருப்பதால் தானே கூன் விழுந்து உயிரும் உன்னை விட்டு ஓடுகின்றது. இது எவ்வாறு உள்ளதென்றால், தேனில் இருக்கும் இனிப்பை நாடி தேன் கூட்டினில் தேனை எடுத்து உண்ண ஆசைப்படுவோரை தேன் குளவிகள் கூட்டமாக சேர்ந்து கொட்டும் போது வேறு கதியின்றி தெய்வமே என்று அழுவது துன்பம்தானே. அன்பே சிவம்.
அன்பே சிவம்.